திருச்சிற்றம்பலம். பொருத்திய குரம்பை தன்னை பொருளென கருத வேண்டாம். இருத்தி எப்பொழுதும் நெஞ்சுள் இறைவனை ஏத்துமின்கள். ஒருத்தியை பாகம் வைத்து அங்கு ஒருத்தியை சடையுள் வைத்த துருத்திய சுடரினானை தொண்டனேன் கண்டவாறே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சிவபெருமான் இவ்வுயிருக்கு செயல்படக்கூடிய சாதனமாக தாதுக்களால் இணைத்துள்ள இவ்வுடலே காப்பாற்றத்தக்க உயர்ந்த பொருளாக கருதுதல் வேண்டாம். எம் பெருமானை எப்பொழுதும் நெஞ்சத்துள் இருக்கச் செய்து அவனை துதியுங்கள். பார்வதி பாகனாய் கங்கா சடாதரனாய் உள்ள திருத்துருத்தி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் ஞானச் சுடரை அடியேன் கண்டு உய்ந்தவாறு என்னே. திருச்சிற்றம்பலம்.